Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இதில் வந்து மிளகு, சீரகம், சோம்பு, தனியா இது எல்லாமே ஆஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஆஃப் கேஜிக்கு நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ இதை மல்டிப்ளேட் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு எல்லாமே காரம் எல்லாமே இது மட்டும்தான். அப்புறம் நீங்கள் வறுத்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே வந்து கடாயில் கொட்டி நல்லா வந்து வதக்குங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி நான்வெஜ்ஜுக்கு எல்லாமே இஞ்சி பூண்டு பூ பேஸ்ட் வந்து கொஞ்சம் வந்து கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கவுச்சி ஸ்மெல்லாம் வராமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் போட்டு இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் சிக்கன் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறத கடாயில் போட போகிறேன். கூட வந்து மஞ்சத்தூளும் போட்டு நான் வந்து நல்லா வதக்க போகிறேன். மஞ்சத்தூள் வந்து நம்ம இப்போவே ஏன் போடுறோன்னா கவுச்சி ஸ்மெல்லும் வராது, மஞ்சத்தூள் ஸ்மெல்லும் சீக்கிரமாக போயிடும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வைங்க. அப்போ தான் வந்து சிக்கனில் வந்து தண்ணி விட்டு வரும். நல்லா வந்து வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம், வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா வந்து நம்ம வந்து இதில் வந்து போட போகிறோம். இதுதான் காரம், பெப்பரு எதுவுமே போடுறதில்ல. இதுதான் இந்த மசாலாவை கொட்டிட்டு இதுலேயே உப்பு போட்டு நல்லா வந்து பெ பெரட்டுறோம். நல்லா கடாய் போட்டு நல்லா பெரட்டினா தான் சிக்கன் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்களா கலரே வந்து பெப்பர் சிக்கன் கலருக்கு கலரில் தான் சொல்லுவாங்க, அது வந்துச்சு பாருங்க. அது நல்லா வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரையாக வேணுமா கிரேவியாக வேணுமா நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ட்ரையாக வேணும், நான் அதனால் ட்ரையாக எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.